கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் விலை உள்ள இந்த உரத்தை வந்து வீட்டிலேயே நாம் எப்படி ஃப்ரீயாக ரெடி பண்ணுறது இந்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நாமளே வீட்டில் ஃப்ரீயாக ரெடி பண்ணுறோன்றதுனால இதில் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் வந்து இருக்காதான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே அந்த சந்தேகம் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஏன்னா இதோட ரிசல்ட்டுமே சேர்த்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட் வந்து ரிசல்ட்டுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டாக இருந்த வாழைப்பழம், அதாவது இதுக்கு முன்னாடி வாழைப்பழ தோலை வச்சு ரெடி பண்ணியிருப்போம். இப்போ வந்து இந்த வாழைப்பழம், இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா இந்த மரம் வந்து கீழே சாஞ்சதுனால அது கொஞ்சம் பிஞ்சிலே பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம இது உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் கிடைக்காதுன்னு தெரியும். அதுக்கு என்ன பண்ணோம்னா, நம்ம இந்த வாழைப்பழ கடையில் வந்து இப்போ அந்த பழ கடையிலலாம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக இருக்கிற வாழைப்பழம்லாம் வந்து லாஸ்ட்டாக கீழே தான் போடுவாங்க. அதை நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆனாலுமே வீட்டில் இருந்துக்கிட்ட அதை வந்து நம்ம கீழே தூக்கி போடாத இந்த மாதிரி ஒரு உரமாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் இந்த பழத்தை வச்சு தான் இல்லை, இதோட தோலை வச்சுமே ரெடி பண்ணலாம். இப்போதைக்கு இந்த மாதிரி பழத்தை வந்து தனித்தனியாக உதிரியாக வந்து ஆக்கி ஒரு பக்கெட்டில் வந்து போட்டுருவோம். போட்டுட்டு இந்த அளவுக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை நாட்டு வெல்லம், இது ரெண்டுத்தில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஃபர்மெண்ட் ஆகிறது வந்து கொஞ்சம் ஈஸியாகும், அந்த நொதிப்பு வந்து ஈஸியாகும். உள்ளே வந்து பாக்டீரியாவும் வந்து சீக்கிரமாக வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு வந்து நான் ஒரு இரநூறு கிராம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அளவு பொறுத்து கொஞ்சம் சே அதாவது அது கொஞ்சம் கூட போனாலும் இல்லை குறைஞ்சாலுமே அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து அடிஷ்னலாக சேர்த்தே ஆகணும் இல்லை, இதை சேர்க்க பார்த்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வந்து உரம் யூஸ் பண்ணுற லெவலுக்கு வந்துடும். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த பழத்தை வந்து பிசைஞ்சு விட்டுங்க இந்த அளவுக்கு. அதாவது அந்த பழம் ஃபுல்லாகவே நல்லா வந்து நசுங்கி இதாகிற மாதிரி, தோல் தனியாக அந்த பழம் தனியாக வந்து வர மாதிரி நல்லாவே இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுங்க. பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் இந்த பக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு இருபது லிட்டர் அளவுக்கு தண்ணி பிடிக்கும். இதில் வந்து நான் ஒரு முக்கால்வாசி வந்து ஊற்றிக்கிறேன், அதை தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. அந்த வேஸ்ட்லாம் வந்து எடுக்க தேவையில்லை, அது இதிலே இருக்கட்டும். நம்ம லாஸ்ட்டாக அதை பார்த்துப்போம். இந்த அளவு வந்து ஒரு முக்கால் பக்கெட் அளவுக்கு ஊற்றிப்போம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். இந்த அளவு தண்ணி சேர்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த குவான்டிட்டிக்கு இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் கம்மியாக தான் எடுக்கிறீங்கன்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி மட்டும் தண்ணி சேர்த்துங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு வாரம் பக்கம் நல்லா, அதாவது நிழலான இடத்துல வந்து உள்ளே வந்து அந்த ஈ எதுவும் போகாத அளவுக்கு நல்லா வந்து ஒரு மூடி காட்டன் துணியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக்கில் வச்சு நல்லா மூடி வந்து கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கலக்க எதுவும் தேவையில்ல. ஃபஸ்ட்டு நம்ம மூடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கலந்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நல்லா வந்து மூடிட்டு ஒரு நிழலான இடத்துல வந்து வச்சிரும். மழை காலத்தில் வெயில் நிறையா அடிக்குது, சரி இந்த லிக்விடை ரெடி பண்ணி கொடுக்கலான்னு பார்த்துட்டு தண்ணி பூ விட்டுக்கிட்டு இருக்க பார்த்தா தெரியுது மழை வந்து இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. தம்பி நீ ஓரம் போப்பா, நான் வந்து செடிங்களுக்கு வந்து தண்ணி வர வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு மழை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை தெரியும்னு நினைக்கிறேன்.
லிக்விட் வந்து இதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து பார்ப்போம். நல்லாவே வந்து அந்த நொதிச்சு வந்திருக்கும். உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ண பார்த்தே ஒரு மாதிரி புளிச்ச வாசனை மாதிரி வரும். அந்த பஞ்சாமிர்தம் கொஞ்சம் புளிச்ச மாதிரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வாசனை மாதிரி வரும். கீழேயுமே நல்லாவே அந்த எசன்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கும். இதை பார்க்குறப்ப தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னொரு வாட்டி பிசைஞ்சு விட்டுக்கிட்டு ஒரு வடிகட்டி, அதாவது இது கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியில் ரெடி பண்ணுறதுனால நான் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா சப்போஸ் நம்ம இது வந்து ரெண்டு வழியாகவும் கொடுக்கலாம். ஒன்று வந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், இல்லை வந்து நம்ம இலைங்கள் வழியாக மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதனால் வந்து நம்ம எது எது கொடுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறது வந்து நல்லாயிருக்கும். இப்போதைக்கு வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கும். அந்த மேலே இருக்கிற அந்த எசன்ஸ் வந்து இறங்குற மாதிரி அந்த வேஸ்ட்லாம் தனியாக எடுத்து இதை வந்து நம்ம கம்போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செடிக்கு தேவையான ஒரு என்பிகே சத்தில் வந்து முக்கியமானது பார்த்திங்கன்னா பொட்டாஷ் தான். இந்த ஒரு சத்து குறைபாட்டில் என்னென்ன பிரச்சனை வரும்னா, செடி வந்து அந்தளவுக்கு க்ரோத் இருக்காது. சப்போஸ் க்ரோத்தே இருந்தாலுமே அது சப்போஸ் பூச்செடியாக இருந்தால் அந்த பூக்கள் வந்து எடுக்கிறது வந்து குவான்டிட்டி கம்மியாக, அதாவது அந்த அளவு இப்போ ஒரு பத்து பூ பூக்க வேண்டிய இடத்துல ஒரு ரெண்டு ஒன்று அந்த மாதிரி பூக்கும். அதே தான் பழங்களுக்குமே அந்த ஈல்டோட லெவலுமே வந்து சுத்தமாக வந்து குறைஞ்சிரும். அதுக்கு வந்து ஈக்குவல் பண்ண தான் இந்த மாதிரி ஒரு உரத்தை வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நான் வந்து வீடியோவோட என்ட்ரன்ஸில் சொன்ன மாதிரி இதை நீங்கள் வந்து ஒரு பொட்டாஷ் மூட்டை வந்து நீங்கள் எவ்வளோன்னு உரக்கடையில் போய் கேட்டிங்கன்னா, அதாவது கெமிக்கல் உரமே நீங்கள் கேட்டிங்கனாலுமே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. நான் சொன்னதே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதில் என்ன அளவுக்கு நியூட்ரிஷன் கண்டென்ட் இருக்குதோ அதே அளவு சேம் வந்து இந்த ஒரு லிக்விட்லேயுமே இருக்குது. நீங்கள் அவ்வளோ ரெண்டாயிரரூவா கொடுத்து அந்த உரத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஒரு உரத்தை யூஸ் பண்ணிட்டு போகலாம். இது வந்து நேச்சுரலாகவும் நம்ம ரெடி பண்ணதாக எடுத்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு ஒன்று. அது என்னது அதோட டபுள் மடங்கு வேலையை, அதான் நம்மளே ரெடி பண்ணுறதுனால இதுக்கு ஆல்ட்ரேஷனாக வேறு என்னென்ன லிக்விட்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறோமோ கொடுத்து இன்னுமே இதை எஃபெக்டிவாக வந்து ரெடி பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுக்க பார்த்து அதில் வந்து ஒரு ரெண்டு வாட்டி போட்டால் வர க்ரோத்தை வந்து இந்த உரத்தை வந்து ஒரு ஒரு வாட்டி யூஸ் பண்ணாலுமே நல்ல ஒரு க்ரோத்தை வந்து கொண்டு வரலாம். இப்போ வந்து இந்த ரேஷியோ வந்து நம்ம வந்து செடிங்களை வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு, அதாவது இந்த கிளாஸில் வந்து ஒரு நூறு எம்எல் அளவு இருக்கும். இதை எடுத்து ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியில் கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் இதை வச்சுக்கிறோம். தெரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து நல்லாவே வந்து படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேன். சப்போஸ் வந்து இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆனதுனால ஒரு ரெண்டு நாள் பக்கம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, ஒரு ரெண்டு நாள் விட்டுருக்குன்னா மண்ணில் இருக்கிற காயாது. அந்த டைமில் நம்ம மேலே வந்து இலை வழியாக கொடுக்குறதுக்குன்னா இதை வச்சு ஓரளவுக்கு கொடுக்கலாம். அதாவது அந்த மழை டைம்லேயும் கொடுக்குற மாதிரினா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை நார்மலாக நம்ம சம்மர் டைம்லேயே யூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து ரேஷியோ கொஞ்சம் மாறி கீழே நாம் சேர்த்து, அதாவது மண்ணுக்குமே சேர்த்து கொடுக்குற மாதிரி அதுக்குமே ரேஷியோ வந்து மாற்றி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுக்க பார்த்து அந்த கட் கட் பண்ண விட்ட கட்டிங்ஸில், அதாவது முக்கியமான ஒன்று, இது நீங்கள் கொடுக்குறீங்க சப்போஸ் க்ரோத்தே ஆகாத செடிக்கு கொடுக்க பார்த்து அந்த கவாத் பண்ணி விட்டு கொடுங்க. கவாத் பண்ணுறதுனா ரோஸ் செடிக்குன்னா அந்த மேலே பூத்துரு பூவை வந்து கீழே ஒரு மூணு நாலு இலை விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துட்டு வர பார்த்து புது துளிர் வந்து இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிடும். இது இல்லாமல் வந்து புதுசாக வந்து சீடு போட்டு வளர்த்துட்ருக்கு எந்த செடியாக இருந்தாலும் சரி, அது காய்கறி செடியாக இருந்தாலும் சரி, இல்லை பழச்செடி எந்த செடியாக இருந்தாலுமே அதுங்களுக்குமே கொடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ண பார்த்தா அந்த பச்சை தன்மை, அதாவது க்ரீனிஷாக வருது இல்லைங்களா, அந்த செடி வந்து நல்லாவே க்ரோத் ஆகி வரதை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுவுமே வித்தின் ஒரு ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம மண்ணுக்கு எப்படி ஊற்றுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்து இந்த லிக்விட் எடுத்து இருபது லிட்டர் தண்ணியில் வந்து கலந்துப்போம். அந்த கலந்துட்டு இருக்கிறதுக்கப்புறம் அந்த கலர் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து நல்லா டைலூஷன் பண்ணி செடிக்கு ஏற்ற மாதிரி பெரிய செடியாக இருந்தால் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு, அப்படின்னா சின்ன செடியாக இருந்தால் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு, அந்த அளவுக்கு கணக்கு பண்ணி ஊற்றுறீங்க. இப்போ இது வந்து டைலூஷன் பண்ணது தண்ணியிலேருந்து கொஞ்சம் தான் கலர் சேஞ்சஸ் தெரியும். இந்த அளவு வந்து கலர் சேஞ்சஸ் இருந்தால் செடிங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஏன்னா என்ன தான் நம்ம உரம் நல்ல உரமாகவே ரெடி பண்ணி கொடுத்தாலுமே அது அளவுக்கு மீறி கொடுக்க பார்த்து செடி வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். இது வந்து நேச்சுரலாக ரெடி ரெடி பண்ணுறதுனால அந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணாது. இருந்தாலுமே அது வேஸ்ட்டாக தான் போகும். வேஸ்ட்டாக வந்து ட்ரைனேஜ் ஹோல் வழியாக கீழே தான் போகும். அதனால் வந்து தேவையான அளவு மட்டும் அதை ரெடி பண்ணி கொடுங்க. ஏன்னா ஒரு ரெண்டு டைம் கூட கொடுத்துக்கலாம், வாரத்துக்குள்ள ஒரு டைம் கூட அந்த மாதிரி ஒரு ரெண்டு டைமை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரே டைமாக வந்து உரத்தை எல்லாமே கொடுத்தீங்கன்னா அது வேஸ்ட்டாக வந்து தண்ணியோட தண்ணியாக கீழே தான் போக ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த உரத்தை பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நல்லாவே ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி அந்த லிக்விடை ரெடி பண்ணும்போது தண்ணியோட அளவை கொஞ்சம் குறைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வச்சு நல்லா ஒரு நிழலான இடத்துல வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அப்போ எடுத்து தண்ணியோட டைலூஷன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதாகட்டும், இல்லை வந்து செடிங்களுக்கு கீழே ஊற்றுறதாகட்டும் மண்ணில். அதே போல் இது மண்ணில் ஊற்ற பார்த்து அந்த நுண்ணுயிரி அதிகமாக பெருகி வந்து அந்த மண் வந்து இறுக்கமாக இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து வராத இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் இருந்தாலே வேர் நல்லா ஃப்ரீயாக போய் செடி வந்து நல்லாவே க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற ஒரு பொருளை வச்சு நம்ம இந்த கிட்டத்தட்ட நான் முன்னே சொன்ன மாதிரி இதோட உரத்தோட காஸ்ட்டுன்னு பார்த்தா நீங்கள் வெளில வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அந்த ரெண்டாயிரரூவா உரத்து உள்ள ஒரு உரத்தை வந்து நம்ம ஃப்ரீயாக ரெடி பண்ணி செடிங்களுக்கு கொடுத்தாலுமே அதோட நல்லாவே க்ரோத் வந்து வர்றதை நம்ம பார்க்கலாம். அதே போல் இது எத்தனை வாட்டி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரத்தில் இல்லை பத்து நாளைக்கு ஒரு வாட்டி மேக்ஸிமம். நீங்கள் தண்ணி கொடுக்க போகிறீங்க, தண்ணி வந்து தினமுமே கொடுத்துட்டு இருக்கோன்னா அதில் வந்து ஒரு ரெண்டு நாள் பக்கம் மட்டும் தண்ணி கொடுக்காத நிப்பாட்டி வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்க பார்த்து இந்த மாதிரி நல்லாவே வந்து க்ரோத் வந்து வர ஆரம்பிக்கும். இதில் என்பிகேவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சத்து அந்த பொட்டாஷை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் வந்து வரும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த என்பிகேவில் இருக்கிற அடுத்தடுத்த உரம் வந்து நம்ம எப்படி எப்படி ரெடி பண்ணுறதுன்றது, அதாவது வீட்டில் எப்படி எப்படி ரெடி பண்ணுறதுன்றது வந்து அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஏன்னா அந்த என்பிகே வந்து நம்ம வீட்டிலே எந்த அளவுக்கு அந்த ரிச்சான ஒரு உரத்தை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோமோ செடியோட க்ரோத் வந்து இந்த மாதிரி தாறுமாறாக வந்து வர ஆரம்பிக்கும். அது வந்து ரோஸ் செடியாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லி செடியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது காய்கறி செடியாக இருந்தாலும் சரி.
எல்லா செடிக்குமே இந்த ஒரு மூணு உரம் சேர்ந்த மாதிரி ஒரு உரத்தை ரெடி பண்ணி நம்ம கொடுத்துட்டாலே போதும். செடி வந்து இந்த க்ரோத்தே இல்லாமல் நிற்கிறது, இல்லை வந்து சரியாக வந்து அதிகமாக பூக்கள் பூக்காதது, அப்படி இல்லைன்னா அதிகமாக காய்கள் காய்க்காது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சால்வ் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கீழே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பாஸ்பரஸ் அது எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறது, அதை என்பிகேவில் வந்து அடுத்த ஒரு நியூட்ரிஷன் கண்டென்ட் ஒரு ச ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கூடிய சீக்கிரம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ தேவைன்றவங்க பாஸ்பரஸ்ன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அதிகமான கமெண்ட் வந்து அந்த அளவுக்கு குயிக்காக வந்து அப்லோட் பண்ண பார்க்குறேன்.